ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி ஃபோன் கால் கதைக்கலாம், இல்லாட்டி மியூசிக் சாங்ஸ் எல்லாம் இருக்கிறது ஓகே.
எஸ்டி கார்டு போடுறதா?
வீடியோஸும் ப்ளே பண்ணி பார்க்கலாம். எம்பி ஃபோர் பிளேயராகவும் யூஸ் பண்ணலாம். ட்ராக் பண்ணுறது, கால் வந்து ஆன்சர் பண்ணுறது, கட் பண்ணுறது.
சேஞ்ச் பண்ணுறேண்ணா. இருக்கு.
சென்ட் அடிக்கிற மாதிரி
ஆ, இது நல்லா இருக்கு.
மட்டும் ஏர்போர்ட்ஸ் மாதிரி இருக்கு. என்ன
நீங்கள் மொபைலை யூஸ் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு டைப் பண்ணுறது அதில் ஈஸியாக இருக்கும்.
ம் என்ன இது?
டெர்மினல் பிரிண்டட். அப்போ நீங்கள்
two K Ceylon's video பார்த்துட்டு வந்தால் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்டா?
ஸ்கூலில் சின்ன சின்ன ஹோம்ஒர்க்ஸ் கொடுப்பாங்க தானே, அதில் வந்து ஏதாவது சின்ன printers, black and white printers இருக்குது.
ஓ,
இதில் நீங்கள் ப்ளூடூத், வைஃபை மற்றது ஏரோப்ளேன் மட்டும் உங்களுக்கு ஒரு மினி ஃபோன் தான் இது.
ஆ சரி, கடைசியாக இந்த ப்ரைஸை பார்க்கணும். Welcome to two K Ceylons.
welcome to two K Ceylon.
இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்டா, யாழ்ப்பாணத்தில் காகல்ஸ் தான் வந்திருக்கோம். ஏன் வந்திருக்கோம்டா,
ஏன் வந்திருக்கோம்டா? இங்க ஒரு கடைக்கு தான் வந்திருக்கோம். என்ன கடையண்டா?
டெலிசூன். இந்த டெலிசூன் கூடுதலாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
இங்க ஓ தெரிஞ்சிருக்கும்.
இந்த டெலிசூனில் என்னென்னா, விடிய டிக்டாக் தட்டிக்கன்னு போகும்போது ஒரு விஷயம் ஒன்று கண்பட்டிருந்தது. அதாவது இந்த டெலிசூனில் ஒரு கேஜெட் ஒன்று போட்டிருந்தாங்க.
ஒரு கேஜெட் உண்டு என்ன? ம்,
அது உண்மையிலேயே பார்த்தா உண்மையிலேயே ஒரு வித்தியாசமாக வேறு லெவலில் இருக்குது. அதைத்தான் உங்களுக்கும் காட்டும், உங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த கேஜெட்.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
விலையில் என்ன மாதிரி, அந்த கேஜெட் எப்படி, வாரண்டியல் என்ன மாதிரின்னு தான் இந்த வீடியோவோட பார்க்க போகிறீங்க.
ஆ,
எங்களோட டூ கே சிலோன் சேனலுக்கு முதற்திறம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ கடைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், நிரோஷன்.
அண்ணா பேர்? ஓகே, இப்போ உங்கள்கிட்ட ஏதோ புதுசாக ஒரு கண்ணாடி ஒன்று வந்திருக்காமே, ஆ அதை பற்றி பார்ப்போம்னா இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம்
உங்களோட வீடியோ பார்த்தா வந்து நாங்கள்.
wireless Bluetooth wireless Bluetooth sunglass தான் இது.
ஆ
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத் கனெக்ட் பண்ணி ஃபோன் கால் கதைக்கலாம், இல்லாட்டி மியூசிக் சாங்ஸ் எல்லாம் இருக்கிறது ஓகே.
ஆ
அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலரைஸ்டும் போலரைஸும் யூவி ப்ரொடக்ஷன் இருக்குது.
ம் ஜூ
போலரைஸ் என்ன, நீங்கள் சூரிய வெளிச்சத்துக்கு பைக் ஓடைக்கோ இல்லாட்டி கார் வெஹிக்கிள் ரன் ட்ரைவ் பண்ணிக்க உங்களுக்கு இயர்பட்ஸ் யூஸ் பண்ண மாதிரி ஃபீலிங் இருக்க போது, அதோட உங்களுக்கு கண் தலை தலையடி கண்ணுக்கு குத்தாம சூரிய வெளிச்சம் குத்தா இருக்கு குத்தாதானே.
ஓ ஆ அதுவும் இருக்கு. ஆ ஆ இந்த இதை போட்டிருக்கிறார் வேறுங்க.
ம்
கிட்ட கொண்டு வந்த இதுகளை கா அதில் இருக்கிறது.
இதுதான் இந்த கண்ணாடி. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருங்க இதில் இருக்குது, ரெண்டு சைட்லேயும் இருக்குது. பட் சென்சார்,
அது சென்சர் என்ன மாதிரி control கண்ட்ரோல்
touch sensor, touch பண்ணி சாங் மாற்றக்குள்ள என்ன
ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் பவர் ஆன் பண்ணுறது, ஆஃப் பண்ணுறது, அதோட சாங்ஸ் எதுவும் ட்ராக் பண்ணுறது, கால் வந்து ஆன்சர் பண்ணுறது, கட் பண்ணுறது.
சேஞ்ச் பண்ணுறேண்ணா. ஓகே,
ம்
ஸோ கண்ட்ரோல் இதுதான். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸ்பீக்கர்ஸ். ஓ சின்ன
ரெண்டு ஸ்பீ ஒன்றுக்கு இதில் கொடுத்துருக்காங்க, ஒன்று மேலே கொடுத்துருக்காங்க ஸ்பீக்கர்.
மைக் அண்ணா?
வெயிட் இல்லை என்ன பெருசா?
ம் ஆ
மைக் மைக் மைக்
மைக்கும் இருக்கு.
மைக்கும் இதோட வருது.
மைக் உள்ளயா?
இந்த
அதில் ஒரு
ஆ ஓகே ஓகே, மேலே இருக்கேண்ணே.
ரெண்டுக்கும் இருக்குது, டுவல் மைக்கோட வருது உங்களுக்கு.
கிட்ட
சார்ஜிங் போர்ட் வந்து இங்கே இதில் இருக்கேண்ணே.
ம் சார்ஜிங் மைக்ரோ சார்ஜர் ஒன்று வரும்.
இங்கே காட்டுங்க, சார்ஜிங் போட்டால் காட்டுங்க.
சார்ஜிங் போர்ட்
கிட்டமுட்ட ஏர்போர்ட்ஸ் மாதிரி இருக்கு என்ன?
ம் மற்றது மழைத்தூறல் லைட்டான தண்ணியால் போகிறது குறைவு.
ஆ
ஹெவியாக ஹெவி வாட்டர் இல்லை, லைட்டாக தண்ணி போகும்.
கொஞ்சம் தண்ணி வாங்குதா?
என்ன இது கரெக்டு தெரியும் எனக்கு.
ஆ
இதே கலாட்டிலாம் ஆ அந்த பின்னு
இங்கே இந்த இது மைக்ரோ யூஎஸ்பி
ம் micro U S B.
Micro US ஓகே ஓகே தெரியுது நாளைக்கு மைக்ரோ யூஎஸ்.
micro U S B கொடுத்துருக்கேன். ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிட்டு பாட்டு கேட்டுட்டு போகலாம்.
ஆ பாரு, விஜய் விஜய் மாதிரி இருக்கா இல்லை என்ன ஹிப்ஹாப் தமிழா மாதிரி தான் இருக்கு.
இல்லை
செக் பண்ணி பாருங்க, ஓன் பண்ணி உள்ள என்னென்ன கெஜெட்ஸ் இருக்குன்னு பாருங்க.
நீங்களே பண்ணுங்க. எங்களை இப்போ எங்கே எங்கெங்க அந்த
ம்
எங்கே எங்கே பழக்கம் எங்களுக்கு இல்லை, சரியா?
கத்தியை காணையில்? ஓ அண்ணன் வித்யா போ.
நாங்கள் உங்க
ஓ இப்போ மூஞ்ச போயிருக்கு
நாங்கள் உங்கள் துவா மாதிரி இல்லை, சரி? அந்த பொக்கெட்டுக்கு வைக்கிற வழக்கம் அதுகள் எல்லாம் இல்லை.
பார்த்தீங்களா? வேண்டாம் வேண்டாம். ஆ அன்பாக்சிங்.
கொஞ்சம் ஒன்று அவனை கண் போயிருக்கு வேணும்.
ஓஹோ
உண்மையா கண்ணாடி ஓட்டுருந்தா பிரச்சனை இல்லை.
கண்ணாடியை தான் சொன்னேன்.
கண்ணாடி போனா போட்டு.
அன்பாக்சிங் பாருங்க, அன்பாக்சிங் கண்ணாடிக்கிட்ட அன்பாக்சிங். அண்ணா அசால்ட்டாக வைக்க.
ம் ம்
ஆ ஓகே. இப்போ இந்த கண்ணாடியை நான் தான் போடுவேனே.
போடுங்க.
ஓகே. ஆ ம்
இந்த அண்ணன் இதுக்குள்ள வர்றது.
வேறு என்ன ஆக்சசரிஸ் வர முடியல.
அப்புறம்
சார்ஜர், அந்த சார்ஜர்
இதில்
ஒயர் ஒன்று வரும்,
கேபிள் உண்டு.
சார்ஜர் கேபிள், அப்புறம் ஒரு கண்ணாடி வைக்கிறதுக்கு ஒரு க்ளோத் ஒன்று இருக்குது.
அடாப்டர் வரானே. ஆ க்ளோத் உண்டு.
அப்புறம் கேட்லாக் வரும்.
ம்
கேட்
என்னது சும்மா கஸ்டமர் கொடுக்குறதில் இப்போ ஏன்னா நல்லா இருக்கணும் என்ன.
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கு. பாட்டு
ஓகே, நாங்கள் உங்கள் two K Ceylon's. Okay வைப்போம்.
அவங்க பாட்டெல்லாம் போட்டு கேட்டுனாங்க, நல்லா தான் இருந்தது.
ம் ம் சரி, கடைசியாக இந்த ப்ரைஸை பார்ப்போம்.
என்ன
இதெல்லாம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம், மற்ற டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் போடலாம்.
ஏழு தொள்ளாயிரம், ten percent discount.
ten Percent.
Okay okay.
Two K நான் பார்த்துட்டு வந்தா ten percent
Two K Ceylon's video பார்த்துட்டு வந்தால் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்டா? அப்படி தான் ஏமாத்துறேன் நினைப்பீங்களா? அப்படி ஒன்றும் இல்லை, நாங்கள் உண்மையை மட்டும் தான் சொல்லுவோம்.
சரி, அடுத்த ப்ராடக்ட்டுக்கு போவோம்.
இப்போ அடுத்து நாங்கள் வாட்சை பார்ப்போம். இந்த வாட்ச் இது என்ன மாதிரி என்ன?
அது வாட்ச் நைன் அடா, வாட்ச் நைன்டீன் ஹண்ட்ரட் மாடல் ரீமேக்ஸில்.
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோலும் கதைக்கலாம், சிம் போட்டு பாய்க்கிறது.
ஆ சிம் போடுறோம்.
சிம் போடுறதா?
ம்
சிம் போட்டு பாய்க்கிறது. இது பார்த்தீங்கன்னா சிம் மைக்ரோ சிம் கேஜெட் இது ஒன்று வரும். சிம் சொல்லிட்டு ஒன்று மைக்ரோ சிம்மில்.
ம்
மைக்ரோ சிம்மா?
இது அடுத்ததோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four G network support.
Four G. ம்
Four G network support.
ம் ம்
உங்களுக்கு வைஃபையும் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம். வீட்டில் வைஃபை இருந்தால் வைஃபை கனெக்ட் பண்ணலாம். இதான் இதில் நோட்டிஃபிகேஷன் பார்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Bluetooth
Bluetooth
Bluetooth என்னென்ன ஆப்ஷனில் வரும்?
yeah notification bar, Bluetooth, WiFi, மற்றது ஏரோப்ளேன் மட்டும். உங்களுக்கு ஒரு மினி ஃபோன் தான் இது.
ஆ நல்லா ஸ்மூத்தாக இருக்குது போல, என்ன ஃபோன் மாதிரி.
ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஃபோனோட டிஸ்பிளே குவாலிட்டிக்கு இருக்குது உங்களுக்கு.
ஆ
மேலே camera இருக்குது.
camera எல்லாம்
இதில் பார்த்தீங்கன்னா camera ஆப்ஷன் இருக்குது. நார்மலாக அது camera அவ்வளோ குவாலிட்டி இல்லை, நார்மலாக கொடுத்துருக்காங்க
இதான் பரவாயில்லையே. இது வாட்சுக்குள்ளே எப்படி இருக்கும்?
camera. மற்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஸ்டோர் இருக்குது, தேவையான அப் இறக்கி கொள்ளலாம்.
ப்ளே ஸ்டோர்.
அதோட கூகுள் கூகுள் மேப் இருக்குது, கூகுள் குரோம்.
ம்
இப்போ ப்ளே ஸ்டோரில் இருக்க தேவையான அப் இறக்கி யூஸ் பண்ணலாம்.
ஆ
உங்களுக்கு டூ ஜிபி ரேமும் சிக்ஸ்டீன் ஜிபி ரோமும் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஆஹா
ஆ
ஆனால் டூ ஜிபி ரேம்
ஆ
சிக்ஸ்டீன்
ஸ்பீட்லையும் பதினாறு ஜிபிக்கு நீங்கள் தேவையான ஆப்ஸில் ஸ்டோரேஜ் வரைக்கும் பாய்ச்சி கொள்ளலாம்.
ஸ்டோரேஜ்.
அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஒன் டிஸ்பிளே. ரெண்டா நார்மல் வச்ச விட கொஞ்சம் நல்ல டிஸ்பிளேயும் பெருசு, அமௌண்ட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது.
ம் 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 இது இந்த ப்ரைஸ் என்ன மாதிரி?
இதில் ப்ரைஸ் தான் இருபத்தி அஞ்சு தொள்ளாயிரம்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது இதுக்கு.
ஆ, அதுக்கும் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்.
ம் மற்றது சிக்ஸ் மந்த் வாரண்டி இருக்குது.
ஆ, வாரண்டி இருக்கும்.
ம் ஆ எல்லாத்துக்கும் வாரண்டி இருக்குது.
இதுக்கு வாரண்டி இருக்கணும்.
எங்களோட ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வாரண்டி இருக்குது.
ஆ, Okay okay. இப்போ அடுத்த ஏதோ camera ஒன்று கூட இருந்துச்சு.
ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
இப்போ இந்த மூன்று விஷயம் தான் நாங்கள் பார்க்க வந்தோம். இப்போ நாங்கள் கடைசியாக மூன்றாவதாக இந்த camera பார்ப்போம்.
camera பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்குன்னு வந்தது.
ஆ, அப்புறம் குளம்.
camera வந்து ரொட்டேட் பண்ணிக்கலாம், ஃப்ரண்ட் செல்ஃபி பேக்.
ம் அப்புறம் குழம்ப கூட என்ன எங்களோட camera காட்டுறேன் என்ன தர ஆற்றியல் இதுக்கு சின்ன பிள்ளைகளுக்கான camera.
சின்ன பிள்ளைகளுக்கு வந்தது இன்ஸ்டன்ட் பிரிண்ட். இது டேர்மல் பிரிண்ட் மாதிரி வர மாதிரி பிரிண்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ம் ஆ, அந்த பிரிண்டிங் இது என்ன
ஆ
ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ப்ளேபேக் இருக்குது, கேம்ஸ் இருக்குது.
ஃபோட்டோ ஆப்ஷன். ம்
சின்ன பிள்ளைகளுக்கு கேம்ஸ். இப்போ சாரி டச் இல்லை.
பாம்பு கேம் எல்லாமே இருக்குண்ணே.
ஆ
நிறுவனம் விளையாடினோம்.
ஓ ஆ ஓகே கொடுங்க.
ஓ என்ன கேம் இருந்தாலே யாரா அவன்?
இந்தா
என்ன என்ன ஓகே. ஆ ஓ ஃபுல்லாக கிடந்துங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு கேம்ஸ் இருக்குது. அதோட உங்களுக்கு தேவைன்னா
என்னண்ணா மியூசிக்கும் இருக்கு.
பாட்டு கேட்கலாம், பாட்டு கேட்கலாம்.
மியூசிக், ஓ நீங்கள் சாங்ஸ் போட்டு வச்சு கேட்கலாம், பாட்டு கேட்கலாம். மற்றது வீடியோஸும் ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
எஸ்டி கார்டு போடுறதா?
எம்பி ஃபோர் பிளேயராகவும் யூஸ் பண்ணலாம்.
ஆஹா,
மற்றது நீங்கள்
ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து பாருங்க.
இப்போ இந்த இதில் ஃபோட்டோ
ம் ஃபோட்டோ ஒன்று அடி. அடியா கேமராமேன் அடிங்க இல்லை எங்களை அடிங்க? நீங்கள் அடிங்க, உங்களை அடிங்க, அடிங்க
எங்களை அடிங்கண்ணா.
ஆமாண்ணா.
அடி. ஆ சரிங்க. அப்போ
ம் இங்க ஓகே, இதா இங்கடாக்கா
ஆ என்ன அது இது? ஆ கேமராமேன் ஓகே, கேமராமேன் கிளிக் வந்து வந்து
இந்தா
கிட்ட வாங்க, இங்கே வாங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
காட்டுங்க. ஓ பிரிண்ட் ஆகுது, பிரிண்ட் ஆகுது ஃபோட்டோ. என்ன அது இது?
டேர்மல் பிரிண்டட். அப்போ நீங்கள்
ஏ உங்களது வா, உங்களது வா.
உங்கள் சுவாவா? நாங்கள் இங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போக போகிறோம் இதில்.
இது கூடுதலாக என்னத்துக்கு அந்த ஸ்கூலில் சின்ன சின்ன ஹோம்ஒர்க்ஸ் கொடுப்பாங்க தானே,
ம்
ஓ
அதில் வந்து ஏதாவது சின்ன printers, black and white printers இருக்கு. இதில் நீங்கள் தேவையான கேஜெட் ஃபோட்டோஸை பிரிண்ட் பண்ணி
ஆ
ஆஹா, அதில் ஒட்டுறதுக்கு. ஆ,
ஹோம்ஒர்க்கு யூஸ் ஆகும்.
ம்
சின்ன பிள்ளைகளுக்கு யூஸ்ஃபுல்.
அதே மாதிரி ரெண்டு மெத்தடில் டொட்லையும் வரும் பிரிண்ட், டேர்மல் இந்த படியும் வரும், பிளாக் அண்ட் ஒயிட்லையும் வரும், டொட்ஸாகவும் வரும்.
ஓகே, புரண்டி இருக்கான அது?
ம் த்ரீ மந்த்ஸ் இருக்குது அவ்வளோ.
ஓகே ஓகே. இப்போ சரி, ப்ரைஸ் என்ன மாதிரி?
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்ல டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஆ
இதுக்கு என்ன நெக்ஸ்ட் சர்வீஸ் மேடம்? இது
இதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பிரிண்டர் ரோல் ஒன்று வரும்டா,
ஆ
சார்ஜர் கேபிள்.
சார்ஜர் கேபிள் எல்லாம் வரும் உங்களுக்கு.
இது வந்து சார்ஜர் கேபிளா?
ரோல் அந்த பிரிண்டர் அந்த
ம் ரோலும்
ஆஹா, இதான் அந்த பிரிண்டர் ரோல் உள்ளே வந்திருக்கு எக்ஸ்ட்ரா வந்து.
அந்த ஃபோட்டோவை தாங்க வேணும், நான் கொண்டு வரேன் போட்டோ.
அதை அதுக்கு அதுக்கு கீழே போட்டு விடுங்க. இது என்னண்ணா இது?
இதெல்லாம் மினி கீபோர்ட் ஒன்று.
மினி ஆ என்னத்துக்கு மினி கீபோர்ட்? இந்தலா சைஸா?
ம் இது இப்போ நீங்கள் ஃபோன்லேயும் சரி டப்பு இல்லை ஈஸியாக ஈஸியாக கேரி பண்ணலாம்.
இங்கே வருங்க. ம்
வேர்டு அது யூஸ் பண்ணீங்க என்னப்பா?
ஆ
ஓ
இதாக இருக்குது.
இது நல்லா இருக்கு என்ன?
என்னென்ன கனெக்ட் பண்ணுறேண்ணா? ப்ளூடூத்தா?
இது ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுறதுனா நீங்கள் எந்த டிவைஸ்லையும் கனெக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
ம்
மினி கீபோர்டு இப்போ நீங்கள் மொபைலை யூஸ் பண்ணும்போது இப்போ உங்களுக்கு டைப் பண்ணுறது அதில் ஈஸியாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி டப்ஸுக்கு டப்பலுக்கும் ஈஸியாக இருக்கும் மினி கீபோர்டு.
ஆ ஆ அது சார்ஜ் என்ன இப்போ பேட்டரியில் வேலையுமா இல்லை charge?
ஓ இது சி Type charge பண்ணி பண்ண சி டைப் charger connect இருக்கும், சார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணலாம் உங்களுக்கு.
Charge okay, type C charger. ஆ
இது ஒன் ஒரு கை பிளான் ஒரு கையளவுக்கு தான் வரும்.
ம்
ம்
இதான் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா, டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதே மாதிரி மூன்று வெரைட்டி
ரெண்டாயிரத்தி நூறுரூவா. மூணு வெரைட்டி.
சைஸில் இருக்கா?
அப்படியே மேலே கொண்டு போகும் வெரைட்டி கீபோர்டு எல்லா சைஸ்லேயும் இருக்குது உங்களுக்கு. டப்புகளுக்கு யூஸ் பண்ணுற கீபோர்ட்ஸ் வந்துருக்கு.
ஆஹா.
அதோட பார்த்தீங்கன்னா நார்மல் மினி இன்னொன்று இருக்குது. இதில் அடுத்த சைஸ் இருக்குது. இப்போ இதுலேயே அடுத்த சைஸ் இது.
ம் ம்
அதே மாதிரி உங்களுக்கு டப்புகளுக்கு ஸ்டாண்ட் இருக்குது, மொபைல் ஸ்டாண்டில் வந்துருக்குது, மைக்ஸ் வந்துருக்கு.
ஓகே ஓகே. ம் ம்
இதெல்லாம் நியூ அரைவல், இப்போ புதுசாக வந்த ஸ்டாக்ஸ்.
ஓகே. இப்போ மைக்கேல் எல்லாம் ப்ரைஸ் எல்லாம் என்ன வர இல்லை? இப்போ நார்மல் பட்ஜெட்லேருந்தே இருக்கோ இல்லை?
ஓ ஸ்டார்டிங் பட்ஜெட்லேருந்து இருக்குண்ணா.
ஆ ஸ்டார்டிங்லேருந்து இருக்கு.
இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டினா எயிட் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு இருக்குது.
ம் ம் ஆ இது
இது வந்து டுவல் மைக்கோட டுவல் ரிசீவரோட வரும். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three thousand three thousand eight ஹண்ட்ரடுக்கு இருக்குது கையில் வந்து.
ஓ ஒரு ஸ்டார்டிங் ப்ளாகர் ஒரு ஸ்டார்ட் பண்ண யூடியூப் ஸ்டார்ட் பண்ணீங்களா இதுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். என்ன என்ன நாங்களும் யூஸ் பண்ணாங்க,
நீங்களும் யூஸ் பண்ணுவீங்க.
இதுல இருந்து தான் வந்திருக்கும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் ஏசி இருக்கும்.
யூஸ் பண்ணி தான்.
ஏசி ஃபேனுகள், வயர்லெஸ் இன்ஃப்ராட் இருக்க ஏசிஎல் ஃபேனுகளுக்கு இதை கனெக்ட் பண்ணிக்கலாம் ரிமோட்டாக. இப்போ ஒரு அடிஷ்னல் பாக்கெட் ரிமோட் மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆ
வீட்டில் இப்போ நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்க ஏசி அதுகளுக்கு இதை கனெக்ட் பண்ணி போட்டு இந்த இதை ரிமோட்டாகவும் யூஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் மினி ரிமோட் மாதிரி இருக்கும்.
நேரமா
இது வந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் தான்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூடுதலாக மெ மென்ஷன் பண்ணிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனருக்கும் ஃபேனுக்கும் இன்ஃப்ராட் கண்ட்ரோல்.
ம் இப்போ இதை தாண்டி வேறு என்னென்ன இருக்குது நார்மலாக சொல்லிக்கணும்?
இதை தாண்டினா இப்போ ஸ்பீக்கர்ஸ் வந்துருக்குது.
ஸ்பீக்கர்ஸ் வந்திருக்கான்.
ஸ்பீக்கர்ஸ் வந்து லோ ஒரு தௌசண்ட் ருபீஸ்லேருந்து ஃபார்ட்டி ஃபைவ்
ஆ
எங்க எங்க இருக்கு ஸ்பீக்கர்ஸ்?
தௌசண்ட் ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. இந்த இது இருக்குது இல்லை
இங்கே இதே எங்க பின்னுக்கு ஸ்டாண்ட், அதை கீழே என்ன லைட் ஒன்றா?
என்டிஆர் லைட்டோட கீழே லைட் வரும் உங்களுக்கு.
ஆ இந்த இந்த பார்த்தீங்கன்னா இது லைட்டா?
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன் ஒன்று வந்துருக்குடா, ஹேண்ட் ஹெல்ட் ஃபேன் சொல்லி.
ம்
இது கொஞ்சம்
கிட்டவா?
ஹேர் ட்ரையர் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ம்
ம் ம்
சரியான ஃபோர்ஸ் கொடுப்போம்.
ஃபோர்ஸா? நூறு சார்ஜ்.
ஒன் பண்ணிட்டேன்னா
ம் ஓ
அண்ணா இங்கே வரைக்கும் படிக்கிறாங்க.
ஆ
வா,
தலைமையில காட்டி
இல்லை நூறு ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது.
தலைமையில காட்டிங்க அப்பா தெரியும்.
அங்கே அங்கே பாரு,
உங்க ஒரு அங்கே தட்டி விழுதுடா.
இது வந்து ஸ்பீடு வந்து வந்து ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. சரியா
ஓம்மா என்ன ஸ்வீட் என்ன இது என்னப்பா ஃப்ளைட் கிளம்புங்க.
இல்ல இல்லையோ, அதான் வலிக்கிட்ட மாதிரி கிடையாது.
பொறுவாரு.
பாருங்க, பா காத்த பாருங்க.
இந்த காட்டு சத்தத்தை பார்க்க வேணும்.
தலைமரல மாதிரி.
ஆ அண்ணா அவருக்கு அண்ணா இங்கிட்ட இங்கிட்ட
எனக்கு காடிங்க.
அண்ணா இங்கிட்டு இங்கிட்டு இங்கே வந்து.
கமக்கடை கொடுக்குற மாதிரி சென்ட் அடிக்கிற மாதிரி
ஆ, இது நல்லா இருக்கு. எவ்வளோ அண்ணா இந்த ப்ரைஸு?
இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் அது விழுந்துட்டா.
நிப்பாடி போடு.
ஓகே,
ஆ, இது என்னண்ணா? ஹோஸா?
ஹேர் ட்ரை இருக்கு.
ஃபோர்ஸ் இப்போ நீங்கள் ஏதாவது க்ளீன் பண்ணுறதுக்கும் பாவிக்கலாம் இதை.
ஓ, அந்த இடையிலக்கில் ஹோஸ் கிளீனர்
ஃபோர்ஸ் க்ளீனருக்கு, மற்றது ஹேர் ட்ரையருக்கும் யூஸ் பண்ணலாம். நல்லா தான் இருக்கு.
நல்ல பவராக இருக்கு. ஆமாம், இது நல்லா இருக்கு.
வாங்கணும் வா.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். நாங்கள் இப்போ எல்லாமே பார்த்துருப்போம். ஒரு நாலு வகையான பொருள் பார்த்துருப்போமே நண்பே, பார்த்துருப்போம்.
எல்லாம் பார்த்தாச்சு. நாலு இல்லையடா, கூட பார்த்துட்டோம்.
நாலு வ- இதை இதை தாண்டி இவங்க கிட்ட நிறைய இருக்குது. ஃபோன்ஸ்லேருந்து கவர்லேருந்து எல்லாமே இருக்குது. அது இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு நான் போடுவேன். அப்படி நான் போட மறந்தேன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் டெலிசோனுண்ட்டு. இப்படியான இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் எங்களோட சேனலில் வந்தோண்டே இருக்கும். எங்களோட டூ கே சிலோன் சேனலுக்கு முதல் தரம் பாருங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதே மாதிரி தொடர்ச்சியான வீடியோ வந்தோண்டே இருக்கும். இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கோம். நாங்கள் உங்கள் two K Ceylons.
Two K Ceylon.
Okay, bye காட்டி விடுங்க.
Bye.
பாய்.
பாய்.